வரலாற்றில் முதல் முறையாக சாட்டை துரைமுருகனை களம் இறக்கிய seeman தீபாவளியில் வெடிக்கப் போகும் சம்பவம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக மண்ணுக்கும் மக்களுக்குமான அத்தனை வேலைப்பாடுகளையும் எந்த அளவிற்கு எதிர்ப்பு இருந்தாலும் கூட அதை கடந்து செய்ய வேண்டும்ங்கிற அந்த வேலைகளை செய்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு உறுதுணையாக பல தளபதிகளை உருவாக்கி வச்சிருக்காரு. அதில் ஒரு முதன்மையான நபர் தான் சாட்டை துரைமுருகன். இவரை பற்றி பல விஷயங்கள் நம்ம பகிர்ந்து சொல்லலாம். குறிப்பாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். திமுகவிற்கு எதிராக அவர் களம் காணும் போது அவருக்கு எதிராக குற்றம் சாட்டி அவர் மீது குண்டர் சட்டம் பாய்த்து ஒரு வருடம் சிறை. அதில் எவ்வளவு வேதனைப்பட்டார், அவர் எவ்வளவு கடினப்பட்டாருங்கிறதெல்லாம் அவர் கொடுத்த நேர்காணலில் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதன் பிறகு வீறு கொண்டு எழுந்து இப்போ அவரை தெரியாத நபர்களே அரசியல்களில் கிடையாதுங்கிற அளவிற்கு மொத்த பேரையும் அசர வைக்கிற மாதிரியான பல நிகழ்வுகளை செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ முதல் முறையாக இதுவரைக்கும் பெருமளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் எந்த ஒரு நேர்காணல் ஊடக விவாதங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விடயங்களில் கலந்துக்கிட்டது அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இம்முறை முதல் முறையாக 2026 யாருக்கு தீபாவளி என தீபாவளி தினத்தில் ஒரு சிறப்பான மக்கள் மன்றத்தை முன்னெடுத்திருக்காங்க தந்தி ஊடகம். இதற்கு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. அசோகவர்ஷினி அவர்களுடைய தலைமையில் இன்பதுரை, கோலாகல ஸ்ரீனிவாஸ், முஸ்தபா, இவர் யார் அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியும். இவர் தவெக சார்பாக இப்போ புதிதாக இறங்கி பல வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய சம்பவம் காத்துட்ருக்கு. அதன் பிறகு தங்க தமிழ் செல்வன், பாலபாரதி, இவர்கள் எல்லாருமே உங்களுக்கு தெரிந்தவர்கள் தான் நினைக்கிறேன். அதாவது அரசியல் ரீதியாக இருக்கவங்களுக்கு பரிச்சயப்பட்ட நபர்கள் தான். கூடவே நாம் தமிழர் கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வுடைய மிக மிக முக்கியமான சாராம்சம். ஏற்கனவே அவர் வந்து பார்த்திங்கன்னா தந்தி ஊடகத்தில் வேறு ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதாக இருந்தது. காரணங்கள் எதுவும் தெரியாமல் அவர் வந்து அந்த நிகழ்வுல இருந்து வெளியேற்றப்பட்டாரா இல்லை விலகி கொண்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இம்முறை சாட்டை துரைமுருகன் அவர்களே பதிவு செய்து இந்த முறை வந்து சம்பவம் உறுதிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. 16ஆம் தேதி இந்த நிகழ்வு நடைபெற இருக்குங்க. இது நிகழ்வு நடைபெற இடம் எதுனா முகுந்தா ஸ்டுடியோ, ராணி வளாகம், பெரியார் ஈவேரா சாலை, பூந்தமல்லி நெடுஞ்சாலை. இந்த இடத்துல தான் இந்த நிகழ்வு நடக்குது. நிச்சயம் அனைவரும் கலந்து கொள்ளுங்க. முடிந்த அளவுக்கு ஆதரவு தரக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் கலந்துக்கிட்டால் இன்னும் கூடுதல் சிறப்பாகவே இருக்கும். நாம் தமிழர் கட்சிக்குத்தான் இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் களமிறங்கி ஆடப்போகிற அந்த ஆட்டத்தை பார்ப்பதற்கு அனைவரும் காத்திருங்கள்.